ஸ்ரீ குருபியோ நக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை ஆடி அமாவாசை தென் புலத்தார் என்று போற்றப்படுகின்ற முன்னோர்களுக்கு நாம் வழிபாடு செய்ய வேண்டிய தினம் இந்த நாளில் நாம் செய்யும் தானங்களையும் தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளையும் நமது வந்து ஏற்பதாக ஐதீகம் அமாவாசைக்கு முந்தைய தினமும் மிக சிறப்பானது ஏன் சிறப்பானது என்றால் அன்றைய தினம் ஒரு கதை அதாவது அமாவாசைக்கென்றே உள்ள விரத கதையை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும் பின் மறுநாளான அமாவாசை என்று விரத்தம் இருக்கும் பெண்கள் சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம் இந்த விரத கதையுடன் பெண்கள் உட்பட அனைவரும் சொல்லத்தக்க பித்ரு சோடச நாமாவளியும் பிரம்மதேவர் தேவர் அருளிய பிரகத் தர்ம புராணத்தில் அமைந்துள்ள பித்ருதியும் பார்க்கலாம் இதனால் தோஷம் பித்ரு சாபம் அனைத்தும் நீங்கும் முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதித்து செல்வார்கள் அது நாமும் நமது சந்ததிகளும் மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கும் இப்போ நம்ம அமாவாசைக்கு முந்தைய தினம் கேட்க வேண்டிய விரத கதை பார்க்கலாம் இதை கேட்போர் சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன் பராக்கிரமம் மிக்கவன் அவனுக்கு வாரிசு இல்லாத வருத்தம் அதை தீர்த்து கொள்ள அவன் தனது மனைவியோட தீர்த்த யாத்திரைக்கு போறான் அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான் மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அசரீரி ஒழித்தது அதாவது அவனுடைய மகன் இளமை பருவத்தை எட்டும் போது இறந்து போவான்னு அந்த அசரீரி சொல்லவே மன்னனுக்கு தாங்காத துக்கம் மன அமைதி வேண்டி அவன் பல கோவில்களுக்கு யாத்திரை சென்றான் அப்படி சென்று கொண்டிருக்கிற போது வழியில் ஒரு காளி கோவில் வந்தது அங்கு சென்று காளி வழிபடுகிறான் அப்போ அவன் வழிபட்டுக் கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு அசரீரியா குரல் கேட்டது உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மனம் செய்து வை அவனது மனைவியின் மாங்கல்யத்தால் அவன் மீண்டும் உயிர் பெறுவான் குரல் சொன்னது அது போலவே இளமை பருவம் வந்ததும் இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான் மன்னனும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடினான் அப்போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம் பெண் இருந்தால் அவளது உறவினர்கள் அவளை ஏமாற்றி இந்த இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டிலும் கொண்டு விட்டு விட்டனர் அப்பாவியான அந்த பெண்ணோ கணவன் உறங்குவதாக நினைத்திருந்தாள் விடைந்த பின் உண்மை தெரிய வந்ததும் கதறி அழுதாள் தவித்தாள் தனக்கு தெரிந்த தெய்வங்களின் எல்லாம் சொல்லி வேண்டினாள் கதறினால் அப்போது உலகத்தின் தாயான அந்த சர்வேஸ்வரி அவளது அழுகுரல் கேட்டு மனம் இறங்கினாள் இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழ செய்தாள் இந்த சம்பவம் நடந்த தினம் ஒரு அமாவாசை நாள் தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இரண்டு போன தனது வாழ்வை ஒளிபரச் செய்தது போலவே இந்த அமாவாசை நாட்களில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கு தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள் அம்பிகை மகிழ்ந்தாள் அமாவாசைக்கு முன்தினம் இந்த விரத கதையை படித்து அல்லது கேட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்களப் பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபட வேண்டும் அப்படி செய்யும் பெண்களுக்கு தாலிபாக்யம் நிலைக்கும் சகல பாகியமும் பெறுவார்கள் அவர்களது இல்லத்தில் அஷ்டலட்சுமி கட்டாக்ஷம் நிலவும் என்று சொல்லி மறைந்தாள் இந்த விரத கதை கேட்டு பின் விரதம் என்பது அன்றைய தினம் பித்ரு பூஜை முடித்து தினமும் அவரவர் செய்யும் கடவுள் வழிபாடும் மற்றும் பூஜைகள் முடித்து நிவேதனம் செய்து காக்கைக்கு உணவு போட்டு உணவு ஒருவேளை மட்டும் எடுத்துக் கொள்ள வேண்டும் பெரிய சம்பிரதாயங்கள் என்று இதற்கு கிடையாது இவ்வாறு செய்ய முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அனைவரும் இந்த தினத்தில் பித்ருஷோடச நாமாவளியும் சொல்வது அவசியம் இதனால் பித்ருக்கள் மனம் மகிழ்வார்கள் நமது வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகும் இப்போ நாம பித்ரு நாமாவளி தெரிந்து கொள்ளலாம் ஸ்ரீ பித்ரு தேவதா சோடச நாமாவளி ஓம் ஸ்ரீ பித்ரே நமஹ ஓம் ஸ்ரீ श्रीमात्रे नमः ॐ श्रीपितामहाय नमः ॐ श्रीपितामह्यै नमः ஓம் ீ பிரமா நம ஓீ பிரமியை நமஸ்ரீ நமக ஓம் ஸ்ரீ நமக ஓம் ஸ்ரீ மாதபிதம நமக ஓம் ஸ்ரீ நமக ஓம் ஸ்ரீ நமக நமக ஓம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மாது மாது மாத்து பிரபிதம நமக ஓம் ஸ்ரீ आदित्याय नमः ॐ श्री स्वदायै स्वाहायै नमः ॐ श्री श्रीकारुण्यपितृदेवताभ्यो नमः ॐ श्री सर्वपितृदेवताभ्यो नमो नमः नमो नमः बृहत् धर्मपुराणति ब्रह्मो वाच ॐ नमः पितृ जन्मदात्रे सर्वदेवमयाय च सुखदाय प्रसन्नाय सुप्रीताय महात्मने सर्वयज्ञस्वरूपाय स्वर्गाय परमेष्टिने सर्वतीर्थावलोकाय करुणासागराय च नमः सदाशुतोषाय शिवरूपाय ते नमः सदा परादक्षमिने सुखाय सुखदाय च दुर्लभं मानुशमिदं येन लब्धं मया वपुः धर्मार्थे तस्मै पित्रे नमो नमः तीर्थस्नानतपोकोमजपादीयस्य दर्शनं महागुरुश्च गुरवी तस्मै पित्रे नमो नमः यस्य प्रणामस्तवानात् कोटिशः पितृतर्पणम् अश्वमेधशतैस्तुल्यं तस्मै पित्रे नमो नमः पुण्यं यः पटेत् प्रयतो नरक प्रत्य्राददिनेऽपि च स्वजन्मदिवसे साक्षात् पितुरग्रे स्थितोऽपि वा न तस्य दुर्लभम् किञ्चित् सर्वज्ञतादिवाञ्छितं नानापकर्म कृत्वापि यस्तौति पितरं सुतक सद्रुवं प्रविदायैव प्रायश्चित्तं सुखी भवेत् पितृप्रीतिकरो नित्यं सर्वकर्माण्यथार्हति पितृप्रीतिकरो नित्यं सर्वकर्माण्यथार्हति इति श्रीपितृस्तुति सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् பிரகத் தர்ம புராணத்தில் அமைந்துள்ள இந்த ஸ்தோத்திரம் தென் புலத்தாராகி பித்ரு தேவர்களை போட்டி செல்லக்கூடியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் அமாவாசை மற்றும் மகாலய புண்ணிய தினங்களில் அவர்களின் மறைந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களின் பெற பிரம்மதேவர் அருளி ஒரு எளிமையான ஸ்லோகம் இது எவருடைய நமஸ்காரமும் ஸ்தோத்ரமும் கோட்டி முறை பித்ருக்களின் தர்ப்பணம் செய்ததற்கும் நூறு அஸ்வமேதம் செய்ததற்கும் ஈடாகுமோ அத்தகைய பித்ரு தேவருக்கு நமஸ்காரம் பித்ரு தேவரின் புண்ணியமான இந்த ஸ்தோத்திரத்தை எந்த மனிதன் முழு முயற்சியோடு பித்ரு சிர்தத்திலும் தனது பிறந்த நாளிலும் பித்ருவின் முன்னின்று படிக்கிறானோ அவனுக்கு சர்வக்யத்ம முதலியோட்டில் அடையக்கூடாதது என்று ஒன்றுமில்லை ஒரு மகன் தான் தெரியாமல் பலவிதமான தீய செயல்களை செய்த போதிலும் பித்ரு தேவரை நினைத்து ஸ்தோத்திரம் செய்தால் அவன் பிராயச்சித்தம் செய்து சுகம் அடையலாம் பித்ருக்களுக்கு பிரீத்தியை செய்த அவன் எல்லா கர்மாவிலும் தகுதி உடையவனாகிறான் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது வேர்கள் இல்லாத விரக்ஷங்கள் இல்லை விதைகள் இல்லாத கனிகள் இல்லை முன்னோர்களின் சாயல் இல்லாமல் நமது தலைமுறைகளை இல்லை என்கிறது கருட புராணம் வாழையடி வாழை நம்மை வாழ்விக்கும் நமது முன்னோர்களை இந்த ஆடி அம்மாவாசையில் வணங்கி வளமும் நலமும் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்